மற்றவங்க காரியக்காரங்க வீட்டில் நல்லா சாப்பிட்டு போட்டு 8 மணிக்கு வந்திருக்காங்க. நம்ம அப்படியா இருக்கோம், எப்போ வந்தோம்? 6 மணிக்கு வந்தோம். ஆனால் பிள்ளைகள்லாம் கஷ்டப்படுது, ஒவ்வொன்றா சொல்லாம பிரேம போகுது. இல்லை சீக்கிரம் முடிக்க ஏற்பாடு பண்ணுங்கன்னு சிவகாமி அம்பாள் நடராஜன் கேட்பாராம் நமக்காக. பாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாயி. அவ்வளோ உண்டா திருவங்கமால பூரா அத்தனை பாடல்கள் வரும். அவள் மேல் வைத்த பார்வையும் நகையும் தோன்ற கங்கை ஆறு அலம்பும் ஓசை. ஜடாபாரத்துல கங்கை நதி பளிச்சு பளிச்சுன்னு அலம்புதான் நடனம் ஆடும்போது. கடுக்கை வண்டு இறங்கும் ஓசை. கொன்றையில அப்படியே கொன்றை மாதிரி சொல்லியிருக்காரா, அதுல வண்டு போய் அப்படியே தேன் குடிக்குது. சாமி ஆடும்போது அந்த வண்டு ஆடுது, இங்கிட்டு வந்து அங்கிட்டு வந்து அந்த ஓசை. வண்டு கடுக்கை வண்டு இறங்கும் ஓசை, மங்கள முழவின் ஓசை, பக்கத்துல முழவடிக்கிற ஓசை, அதுக்கேற்றபடி. மந்திர வேத ஓசை, மந்திர வேதம் 4 வேதங்களையும் நன்றாக முனிவர்கள்லாம் பாடுகின்ற அந்த ஓசை. செங்கையாடு எரியின் ஓசை, அழகா தன் நெருப்பு கையை வச்சிருக்கார, நெருப்பு உசு உசுன்னு சத்தம் கேட்குது. செங்கையாடு நெறி எரியின் ஓசை, திருவடி சிலம்பின் ஓசை. திருவடியில் அழகான சிலம்போசை, கலீர் கலீர் கேட்க சாமி ஆடும்போது இந்த சிலம்பின் ஓசை தான். சேரமான் பெருமாள் நாயனார் தினம் பூஜை பண்ணும்போது பூஜை முடிச்ச உடனே சோனை அந்த பூஜையை ஏற்றுக்கிறதுக்கு ஒரு அறிகுறியாக தன் சிலம்போசை கொடுப்பார். கலீர் கலீர்னு ஒரு 2-3 செகண்ட் கேட்பார். பாடி நம்ம பூஜையை சாமி ஏற்றுட்டாருன்னு சேரமான் பெருமாள் களிறு நாயனார் சந்தோஷப்படுவாங்க. ஒரு நாள் சிலம்போசை கேட்கல, பூஜை முடிஞ்சாச்சு, சிலம்போசை கேட்கல. உடனே அவருக்கு மனசு வருத்தம் ஆயிடுச்சு. ஐயோ இன்னைக்கு நம்ம பூஜை சரியில்லை, நம்ம பூஜையில ஏதோ தவறு நடந்துருச்சு, ஆகவேதான் என் பெருமான் சிலம்போசை கொடுக்கல. ஏன்னா இனி நம்ம அந்த உலகத்துல வாழக்கூடாது. பக்கத்துல கல்ல போய் தன் தலையை முட்ட போறார். அப்போ வழக்கமா கேட்கிற 2 செகண்டுனா 4 செகண்ட் களி களின்னு சத்தம் கட்டுச்சு சிலம்போசை. சாமி தந்தார். சுவாமி நான் என்ன தப்பு பண்ணேன்? அசரீரி வாக்கா சுவாமி சொல்றார், வேறு ஒன்றும் தப்பெல்லாம் பண்ணல, சிதம்பரத்துல சுந்தர பெருமான் என்னை புகழ்ந்து தேவாரம் பாடிட்டு இருக்கிறாரு, அதை கேட்டு லயிச்சிட்டேன், அதுதான் கொஞ்சம் தாமதம். எப்படி இருக்கு அவரை ரெண்டு சேர்க்கறதுக்கு வழிபாக்கிற பாருங்க, அந்த இதுல தேவாரத்தில் லயிச்சிட்டாராம், அதனால அந்த தாமதமாக சிலம்போசை கொடுத்தேன்னு சாமி சொல்லுவாரானால் ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கணும். சேரமான் பெருமான் நாயனாரையும் சுந்தரம சுவாமியை இணைப்பதற்கு ஒரு திருவிளையாடல். அப்படியா, அந்த சுந்தரன் நான் தரிசனம் பண்ணணுமே, புறப்பட்டு ஓடியாண்டார் சேம்பரத்துக்கு. அதாங்க செய்தி பெரிய புராணத்தில். அந்த சிலம்போசை கலீர் கலீர் கேட்க ஆடினான் அமலமூர்த்தி. இது வரைக்கும் நடனம் ஆடுகிற பக்கத்துல கேட்ட ஓசையும் அலங்காரங்களாம். இப்படி ஆடினார் வெள்ளியம்பலத்துல அந்த பரமேஸ்வரன். ஆடினான் அமலமூர்த்தி அஞ்சலி முகிழ்த்து. ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டு கும்பிடுறாங்க. ரெண்டு பேரும் யாரு? நானும் சொல்லுவேன், உங்கள்கிட்ட கேட்கணும். மூடு அவுட் ஆகிருக்கீங்க எல்லாரும். இப்போ உங்கள்கிட்ட கேட்டோம்னா ரெண்டு பேரும் மாரியம்மன் செட்டியாரும் என்ன விளையாண்டின்னு சொல்லிடுவாங்க. ரெண்டு பேரும் யாருன்னு? வியாக்கரபாதரும் பதஞ்சலி மகன். இப்ப வீட்டு சிந்தனை வந்துச்சு அவளுக்கு. வந்துருவாள கடையை அடைச்சு இப்படி செவ்வாய் இழுக்கார, ஒரு முறை முறைச்சு பார்க்கா என்ன சீக்கிரம் முடிக்கிறா இல்லையான்னு. ஆடினான் அமலமூர்த்தி அஞ்சலி முகிழ்த்து சென்னி சூடினார். அடியில் வீழ்ந்தார். அர்த்தம் சொல்லணுமே. அடியில் வீழ்ந்தார். சுருதி ஆயிரம் நாவார பாடினார். ஏன் நாக்கள் ஆயிரம் விதமான வேத மந்திரங்கள் பாடுறார். பரமானந்த பறவையில் படிந்தார். ஆனந்த கடல்ல முங்கினாராம். பறவைனா கடல். இந்த இளைஞரான வடினம் போட்டா புறா காக்கா பறவைகள், இது இளைஞா பரவை நாச்சியார். அப்படி ஆனந்த கடல்ல மூழ்கினார்கள். பரமானந்த பறவையில் படிந்தார். அன்பு நீடினார். பரமேஸ்வரா, எங்களுக்காக நாங்கள் உணவருந்துவதற்காக மதுரை எம்பதியில இந்த நடன வைபவத்தை காட்டினப்பா, நாங்கள் என்னப்பா இவ்வளவு பெரிய புண்ணியத்தை நாங்கள் எங்க பண்ணியிருக்கோம்ப்பா அழுகுறாங்க. அன்பு நீடினார். நிறுத்தானந்தம் காண்பது நியமம் பூண்டார். பரமேஸ்வரா, எங்களுடைய நியமத்தை நான் கடைபிடிக்க நியமத்தை காப்பாற்றுவதற்காக நீ இப்படி ஆடினேப்பா. ரெண்டு பேரும் அழுகுறாங்க. நாங்கள் என்ன பண்ணி முடியுமா, நீ இவ்வளவு இறக்கப்பட்டு எங்க மேல இறக்கப்பட்டு இங்கேயே நடன வைபவத்தை காட்டேன்னு ரெண்டு பேரும் அழுகிறார்கள். முனிவர் கந்தருவர், இவர்கள் காட்சியோட பக்கத்துல யாரும் பார்க்கலாம். முனிவர் கந்தருவர் வானோர் தானவர் மோனயோகர் புனித கிம்புருடர் ஆதி புலவரும் இறஞ்சி அன்பில் கனிதரும் இன்பத்து ஆழ்ந்தார். திருமணம் காண வந்த மனிதரும் காணப்பெற்றார். திருமணம் காண வந்த மனிதரும் காணப்பெற்றார். மாதவர் பொருட்டால் மன்னோ. இந்த ரெண்டு பேரும் செய்த புண்ணியத்தினால இவ எல்லாருக்கும் காட்சி கிடைக்கிறது. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் ஒருட்டு பழவையும் இல்லையா? அது மாதிரி இந்த ரெண்டு பேரும் காட்சி கொடுத்ததுனால எல்லா உலகமும் அது கண்டு காட்சி. இன்னைக்கு நாமும் போய் பார்ப்போம். மதுரைக்கு போனேன் கும்பிடுறோம். ஆகவே மாதவர் பொருட்டால் நடந்தது.
அனந்தமா அனந்தனா முனிவர் வேந்தன். அனந்தன் ஆதிசேஷன் தான் பதஞ்சலி. அனந்தனா முனிவர் வேந்தன் அளவில் ஆனந்தமூறி மனந்தனில் நிரம்பி மேலும் வழிவது போல மார்பும் புனைந்த புண்ணிய வெந்நீரு கரைந்திட. பதஞ்சலி அழுகிறாராங்க, ஆனந்த கண்ணீர். அப்படியே கண்ணீர் போய் அவர் மார்பில் விபூதி விட்டுக்காரா, அதை பூரா கரைச்சிருந்தான். புண்ணிய வெந்நீரு கரைந்திட பொழி கண்ணீருள் நனைந்து இரு கரமும் கூப்பி நாதனை பாடுகின்றான். அழுக அழுக ஆனந்த கண்ணீர் தான் அப்பர் சுவாமி அழகான திருமேனி வடிவத்தை பெரிய புராணத்துல சுவாமி சொல்ற. மார்பார பொழி கண்ணீர் மழைவாரும் திருவடிவோம். கண்ணீர் அப்படியே மார்பு வரைக்கும் நீர்வீழ்ச்சி மாதிரி விழுதான் அப்பர் சுவாமிகளுக்கு. மார்பு ஆற ஆறன்னு நிறைதல். மார்பார பொழி கண்ணீர் மழைவாரும் திருவடிவும். அழகா அப்பர் சுவாமிகளை படம் பிடிச்சு காட்டுவார் சேக்கிழார் பெருமான். அது மாதிரி கண்ணீராறு அவர் பூஜையெல்லாம் அதில் கரைஞ்சு போகுதான். உடனே சாமியை நினைச்சு பாட ஆரம்பிச்சார். என்ன பாடுறார் பாருங்க. பராபர முதலே போற்றி, பக்தியில் விளைவாய் போற்றி, சராசரமாகி வேறாய் நின்ற தற்பரனே போற்றி, கராசல உரியாய் போற்றி, கனக அம்பலத்துள் ஆடும் நிராமய பரமானந்த நிறுத்தனே போற்றி போற்றி. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. ஒன்றாகி ஐந்தாய் ஐந்து உருவாகி வருவாய் போற்றி, இன்றாகி சென்ற நாளாய் எதிர்நாளாய் எழுமாய் போற்றி, நன்றாகி தீயதாகி நடுவாகி முடிவாய் மன்று நின்றாடும் பரமானந்த நிறுத்தனே போற்றி போற்றி. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. ஒன்றவன் தானே இரண்டவன் சுவாமி ஒன்றவன். உலகமெல்லாம் அழியும் போது அவர் மட்டும்தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் என்ன செய்ய இரண்டாகிறார். அம்மையை எழுது பார்த்துட்டு வந்துடுறார். ரெண்டாவது வேற ஐந்து உருவம் எடுக்கிறார். ஐந்து உருவம் சுவாமி சதாசிவமூர்த்தி மகேஸ்வரனாக ருத்ரனாக 5 உருவம் எடுக்கிறார். அப்புறம் 25 மூர்த்தங்கள் எடுக்கிறார். அப்படியே அதெல்லாம் நினைச்சு பாடுறார். அடியரேம் பொருட்டு வெள்ளி அம்பலத்து ஆடல் போற்றி. எங்களுக்காக வெள்ளி அம்பலத்து ஆடினாய திருவடியை நமஸ்காரம் பண்றோம். அடியரேம் பொருட்டு வெள்ளி அம்பலத்து ஆடல் போற்றி, பொடியணி தடந்தோள் போற்றி.
கொடியணி தடந்தோள் போற்றி. பூஜை அணிஞ்சிருக்கிற அந்த தோளை பார்த்து அப்படியே அழகா இருக்கு, எப்படி இருக்கு. நம்ம பூஜைலாம் வேற வேலை போயிருச்சே, அங்க அழியாது, அழகா இருக்கு. கொடியணி தடந்தோள் போற்றி. புரிசடை மகுடம் போற்றி. ஜடாவாரம், கிரீட மாதிரி ஜடாவாரம் சிவபெருமான் ஜடை. அப்படி ஆடும்போது சடை எப்படி ஆடு பாருங்க, கண்கொள்ளா காட்சியா. கடியவிழ் மலர்மென் கூந்தல் கயல்விழி பாகம் போற்றி. பக்கத்துல அங்கே இருக்க நியமி இருக்கிறாளே, அவருடைய பாதத்தையும் வணங்கும். கயல்விழி பாதம் பாகம் போற்றி. நெடிய தற்பரமானந்த நிறுத்தனே போற்றி போற்றி. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இப்படி ரெண்டு பேரும் பாடுற கேட்டோன்னு சாமி அருள் பலிக்க போறா பாருங்க. என்று நின்று ஏத்தினான் அன்பின் இருவரை நோக்கி, ரெண்டு பேரையும் பார்த்து, வெள்ளி மன்றுள் நின்று ஆடான் என்ற மறை முதல் கருணை கூர்ந்து. ராஜமூர்த்தியாக ஆடுகின்றானே சொக்கநாதர், அவர் ரெண்டு பேரையும் பார்த்து ஆசீர்வாதம் பண்றார். கருணை கூர்ந்து நன்றி நீர் வேட்டது என்று என்னென்று அருள் செய்ய. நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. நடனம் கண்டல்ல சாப்பிட மாட்டேன்ல, இதை பார்த்தாச்சா, நம்ம திருப்தியானா, பிரசங்கம் முடிஞ்சாச்சா, திருப்தியானா? நான் கேட்போம்னா அங்கே பாரு நல்லா இருக்கா, இன்னும் பிரசங்கம் முடிக்க மாதிரி தெரியலையே, அதுக்குள்ள என்ன கேள்வி, இன்னும் எத்தனை பாட்டு இருக்கும் யாரு கண்டா. நன்றி நீர் வேட்டதென்று அருள் செய்து அருள் செய்ய நாதன் பாதம் துன்றுமை அன்பில் தாழ்ந்து தொழுது நின்று இதனை சொல்வார். ரமேஸ்வரா சொக்கநாதா சோமசுந்தர பாண்டியனே, எங்களுக்கு அருள் செய்தவன் ஒரு சின்ன வரம் கேட்கணும். என்ன வரம் கேட்க போறாங்க பாருங்க. எந்த இத்திருக்கூத்து என்றும் இந்நிலை நின்று. சாமி, இந்த வெள்ளியம்பல திருக்கூத்தை நாங்க போனோம்னா மறைச்சிராயிரும், பின்னால் வரக்கூடிய ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு ஏன் தரிசனம் ஒன்று எப்படி கேட்க போச்சுலாம். நம்ம வீட்டில் உள்ள மூதாதிகள் தாத்தா பாட்டி எல்லாம் அந்த காலத்தில் நமக்காக சொத்துக்களை சேர்த்து வச்சு பின்னால் வர நல்லா இருக்கட்டும் என்று அவர்களாம் சேர்த்து வைத்த சொத்து தான் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. சொத்துனா வீடு வாசல் மாத்திரம் சொல்லலை, இப்படி நம்ம கேட்குறோமே சிவபெருமான் போல, இதெல்லாம் சொத்து. நம்ம குடும்பத்துல யாரோ ஒருவர் சிவபுண்ணியம் செஞ்சிருக்காங்க அந்த காலத்துல, அந்த ஜீன்ஸ் அப்படியே வருது. சும்மா திடீர்னு உள்ள நுழைய முடியாது இந்த கோட்டைக்குள்ள, சிவாலய கோட்டைக்குள்ள திடீர்னு நுழைய முடியாது. ஏதோ நம்முடைய பாரம்பரியத்துல நமக்கு தெரியாத தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா, நமக்கு இப்போ தாத்தா வரைக்கும் தான் தெரியும், தாத்தா கூட பார்க்கல, பேர் மொத்தம் தெரியும். அதுக்கு அவ அப்பா பேரு குறுக்கலா காட்டுறான்னு தெரியலையே, யார்ட்டையா விசாரிச்சு சுத்தி கொடுக்கும்போது உங்க அப்பா பேர் என்ன மாதிரி சொல்லணும், அவ அப்பா பேரு சொல்லிடுவான், அவ அப்பா பேரு.
நான் அதுக்காக தான் அந்த கட்டிலில் எங்கள் அப்பா தாத்தா காலத்துல ஒரு கட்டில், கட்டில் அவங்க இனிஷியல் பூரா போட்டு வச்சுட்டாங்க. மூணா ஆனா மாவனான வரிசையாக வந்திருக்கு. அதனால் முத்துசாமி செட்டியார் மகன் அருணகிரி செட்டியார், அருணகிரி செட்டியார் மகன் மாணிக்காசன் செட்டியார், வரிசை அந்த இனிஷியலை வந்து நாங்கள் பார்த்து சொல்லிவிடுவோம். இப்படி எல்லாரும் நம்ம தாத்தாவுக்கு தாத்தா பேர் நமக்கு தெரிய மாட்டேங்க, வெக்கமா இல்லை? நமக்கு தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு ஒரு தாத்தா இருந்திருப்பாங்கல்ல, அவங்க ஒரு கல்வெட்டு வீட்டில் ஒரு அடுக்கலையால ஒரு கல்வெட்டு வச்சுக்கலாம்ல, ஒரு கல்வெட்டு வச்சு அப்படி போயிட்டாங்களா அவங்க, யாருன்னே தெரிய மாட்டேங்க நமக்கு. அவர்கள் யாரோ சிவபுண்ணியம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நாம் இந்த அற்புதமான செய்தியெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 2 மணி நேரம் தேவாரம் படித்தோம். இந்த செய்திக்கு சும்மாலாம் வராது. பேங்க்ல எங்கேயோ ரிசர்வ் ஆயிருக்கு, அதில் எடுத்து எடுத்து இப்போ நம்ம செலவழிச்சுட்டு இது அப்படியே சேர்ந்துடும். நம்ம பிள்ளைகள்லாம் நம்ம குடும்பத்தில் கொடியெல்லாம் இருக்கு, பொடுசெல்லாம் இருக்க, இதெல்லாம் பிற்காலத்தில் வரும்போது அந்த காலத்து எங்கள் தாத்தா 9 மணிக்கு இந்த யாரையும் வீட்டுக்கு போக விடாம பேசிக்கிட்டு இந்த இடம் இந்த இடம் யாரையும் பாடாப்படுத்தி பேச வச்சிருவாங்க. அதெல்லாம் எக்க சொல்லுவாங்க. இதில் நம்மால நமக்கு கிடைக்கல, சிவபெருமான அருள் நம்முடைய குடும்பத்தில் பெரியவங்க செய்தா புண்ணியம் தான் சொல்றாரு. 2 பேருக்கும் அந்த காட்சி கிடைத்து நான் போயிட்டு வரேன்னு சொல்லலை சாமிகிட்ட. இந்த காட்சி பின்னால் வர எல்லாருக்கும் கிடைக்கணும், அதான் அந்த வரம். எந்த இத்திருக்கூத்து என்றும் இந்நிலை நின்று யாருக்கும் வந்த வெம்பாசம் நீங்க பறித்து அருள் செய்து என்ன. செந்தமிழ் கன்னி நாடு, செந்தமிழ் கன்னி நாடு செய்த மாதவ பேரு எய்த தந்தனம் என்றான். வேதம் தலை தடுமாற நின்றான். வேதம் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. அந்த பிரபு தெய்வ தமிழ்நாடு சிறக்க இந்த காட்சி அப்படியே இருக்கும். அருள் வாழ்த்த தமிழ்நாடு, தெய்வ தமிழ்நாடு, கன்னி திருநாடு, அப்படிப்பட்ட இடம்தான் மதுரை. அவர்கள் கேட்ட வரத்தினாலதான் இன்றைக்கு நமக்கு அந்த வெள்ளியம்பல கூத்து கிடைத்தது. பிரசங்கம் முடிய போகுது, இன்னும் பாட்டு இவ்வளவுதான். கண்ணை திறந்து பாருங்க, நான் சொல்ல மாட்டேன், இவ்வளவுதான். ஒவ்வொரு பாட்டு முடிய முடிவே விரலாம் அடிக்கிறேன். அராமுனி இது வேண்டும். அராமுனி அதை யாரு? பதஞ்சலி. என்ன கேட்கிறார்? ஆதியம் பெருமை இந்த நிராமய பரமானந்த நிறுத்தேன் ஏர் கண்டத கண்டோர் எல்லாம் தராதலமிசை வந்து எய்தா தனிக்கதி பெறுதல் வேண்டும் பராபர என்று தாழ்ந்தான் பகவனும் அதற்கு நேர்ந்தான். பதஞ்சலி கேட்கிறாரு, பிரபோ இந்த காட்சியை யாரெல்லாம் பார்த்தார்களோ அவர்கள் பிறவி நோயெல்லாம் தீரணும். எப்படி அந்த காட்சி பற்றி ஒரு பிறவி நோயெல்லாம் தீரணும். அப்படி பதஞ்சலி கேட்கார் பற்றியா? ஆயிரம் நாக்குடையவர் ஆதிசேஷன்.
ஹைலி இன்டெலிஜென்ட் அவர், 1000 நாக்குடையவர் ஆதிசேஷன் ரொம்ப புத்தி கூர்மையோட. அவர் கேட்கிறார், காட்சியில யாரெல்லாம் அந்த காட்சி பெற்றார்களோ அவர்கள் பிறப்ப நான் அறியணும், அதற்கு நீங்க அனுகிரகம் பண்ணணும். பராபர என்று தாழ்ந்தான். உன்னை சாமின்னு சொல்றார். பகவனும் அதற்கு நேர்ந்தான். அவர் என்ன கேட்டாரோ எஸ் எஸ் அவர் சொல்லிட்டார். உடனே இந்த சமயத்துல தேவர்களெல்லாம் சிவகணங்களெல்லாம் என்ன செய்யும் பாருங்க. ஆர்த்தனர் கணத்தோர், சிவகணங்கள்லாம் ஆடுது இந்த காட்சி. கைகோத்து ஆடினர். சிவகணங்களா கைகோத்து ஆடுறாங்க. ஆகா, நடன காட்சி பாருங்க. அலர் பூமாரி தூர்த்தனர். லட்சக்கணக்கான பூக்களை கொண்டு போய் நடராஜ பெருமான் பாதத்தில் போடுறாங்க. கண்ணீர் விண்ணோர் கண்ணீர் துளும்பினர். தேவர்களெல்லாம் கண்ணீர் விடுறாங்க. முனிவர் ஆகம் போர்த்தனர். முனிவர்கள்லாம் வயிறு கூச்சி எரிகிறது. அன்பில் புதைந்தனர். அன்புல அப்படி முங்கிறாங்க. விழுங்குவார் போல் பார்த்தனர். அப்படி நடராஜ பெருமான் விழுங்க அப்படி பார்க்காங்க. விழுங்குவார் போல் பார்த்தனர். புள்ளி கொண்டார். யார? பரவி இருவர் தம்மை. ரெண்டு பேரையும் கட்டி அணைச்சிட்டாங்க. பதஞ்சலி வியாக்கிரபாதர் ரெண்டு பேரையும் கட்டி அணைத்துக் கொண்டார்கள். உங்களால் எங்களுக்கு கிடைச்சது ஒரு அருமைப்பாடு. அனித்தமாகிய பூதம் ஐம்பொறி புலனாதி ஆறாராகி இனித்த மாயையோடு இருவினை தொடக்கினும் இருளினும் வேறாகி தனித்த யோகிகள் அகம் நிறைந்து ஆடிய தனிப்பெரும் திருக்கூத்தை குனித்த வண்ணமா கண்டவர் இகபரம் கொடுத்து அவன் உரைகின்றான். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. இந்த பூதங்கள் இந்த உலகத்தில் உள்ள தத்துவங்களெல்லாம் நீங்கிய அதிதீவிரமான பக்குவடையவர்களுக்கெல்லாம் சுவாமி பிறப்பை நீக்கி அருள் பாலித்தாராம் அந்த மதுரை எம்பையில. இப்பொழுது நிறைவு பாசுரம், 28வது பாசுரம், நிறைவு பாசுரம். குனிவில் ஆதிரை தினத்தோடு திருவாதிரை, திருவாதிரை அன்னைக்கு சுவாமி காட்சி கொடுப்பார். குனிவில் ஆதிரை தினத்தொடு தினத்தொடு எதிர்வடு கொடு ஆதிரை எல்லை. இந்த வருஷத்து 2015 உள்ள திருவாதிரை இருந்து ஆரம்பிச்சு 2016 திருவாதிரை ஒரு வருஷம். புனித ஆடகம் முளரி தோய்ந்து பொற்றாமர குளத்தில் தினம் நீராடி தான் இப்போது நடம் தரிசித்து நாள்தோறும் வெள்ளியம்பலத்தை கும்பிட்டு ஒரு வருஷம். இந்த வருஷம் திருவாதிரை அடுத்த வருஷம் திருவாதிரை வரைக்கும் அங்கே ஒரு வீடை வாங்கி வாடகைகளை விலைக்கு வாங்கிடணும். வீடை வாங்கி அங்கே ஒரு வருஷம் தினம் பொற்றாமர குளத்தை நீராடி சாமி பொது நடம் தரிசித்து அங்கு இனிது அமர்ந்த நூற்றன் மடங்கை.
எழுத்து எண்ணி அழகா பஞ்சாட்சர மந்திரத்தை 108 தடவை ஜபித்து இந்நிலை நிற்கும் கனியும் அன்பினார். கனிந்த அன்பு செய்த அடியார் பெருமக்கள் இருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் எண்ணி ஆங்கு எய்துவர் கருதிய வரமெல்லாம். அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதுதான் அப்படியே படிக்குமா. இந்த மாதிரி விரதம் இருந்தார். எண்ணியாங்கு எய்துவர் கருதிய வரம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இவ்வாறு ஆறாவது படலம் வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலம். அற்புதமான படலம். பதஞ்சலி வியாக்கிரபாத மகரிஷி திருக்கூத்து தரிசனம் இல்லாமல் உணவருந்த மாட்டோம் சொன்னதுக்காக அவர்கள் பிள்ளைகள் சாப்பிடணுமே. பிள்ளைகளை அடம் பிடிச்சா நிமிஷம் சாப்பிட மாட்டேன், எனக்கு எங்கள் டீச்சருக்கு மேடத்துக்கு நாளைக்கு டீச்சர்ஸ் டே, அதுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்தா தான் சாப்பிடுவேன் அப்படின்னு போய் சொல்லிட்டாரு. இங்கே இல்லை செய்ய உனக்கு எவ்வளோ வேணும் ரூபாய் வாங்கிக்கொள்ள சாப்பிடல. என் பிள்ளைகளை நம்ம பட்டியப்படுவோமா? அதுவே பதஞ்சலி வியாக்கிரம பட்டியப்பட விடல சாமிக்கு மனசுல. ஏய் கவலைப்படுதே வாங்க. மதுரை கோயிலுக்குள்ள போனார். சொக்கநாதர் சன்னிக்கு நேரம் ஒரு பெரிய விமானம். அந்த விமானத்தில் பிரமாண்டமான மன்றம். அந்த மன்றம் வெள்ளியம்பலம். சாமி நடன வைபவம் காட்டினார். ஆகா, காட்சி கிடைச்சு கிடைச்சி சந்தோஷமா. அவர்கள் மாத்திரமில்லை, இந்த காட்சி பின்வருகிற எல்லாருக்கும் இருக்கணும். ஒரு முனிவர் கேட்கிறார், இன்னொரு முனிவர் என் தரிசனம் நம்மளுடைய பிறவி நோயெல்லாம் தீரணும். சாமி எல்லாம் அவங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுத்தார். ஆகவே ஓராண்டு காலம் திருவாதிரை விட்டு திருவாதிரை இருந்து அப்பிரபுவை தரிசனம் பண்ணா எல்லா வினைகளும் நீங்கி சந்தோஷமா இருக்கலாம்.